கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மிளகு பொடி, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதை இதில் ஊற்றி விடுங்க. உள்ளி, முட்டை, மிளகு பொடி, குருமிளகு பொடி, உப்பு, பச்சை மிளகா போட்டு நல்லா ஒரு கலக்கி விடுங்க. தோசை தவால எண்ணெய் ஊற்றுங்க. இதை அப்படியே ஊற்றி விடுங்க. உள்ளியை போட்டுக்கோங்க, தக்காளியை போட்டுக்கோங்க, மல்லி இலையை போட்டுக்கோங்க, பச்சை மிளகா 2 முட்டையை உடச்சி ஊற்றுங்க. கொஞ்சம் உப்பு போடுங்க, கொஞ்சம் மிளகு பொடி போடுங்க, கொஞ்சம் மிளகாய் பொடி போடுங்க, வத்தல் மிளகாய் பொடி போடுங்க. இது எல்லாம் கலக்கி விடுங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுங்க. இதை அப்படியே ஊற்றி விடுங்க.
உள்ளி ஆம்லேட், சாதா ஆம்லேட், மசாலா ஆம்லேட்.